வணக்கம், இது யேசுவின் ஒளி. அழுக்காற்றிலும் ஆன்ம சோர்விலும் திடீர் ஒளியாக ஜெபத்திற்கு பதில் தரும் இயேசுவின் அருளின் மையம். இங்கு நம்பிக்கையற்ற இருட்டில் ஜெபத்தின் ஒளி வழிகாட்டும். இங்கே அற்புதங்கள் தினமும் நிகழும். வாழ்க்கை ஞானத்தால் நிறைந்தது. சிலவற்றை நம் தாத்தா பாட்டிகளிடமிருந்து தமிழ் பழமொழிகள் வடிவில் கேட்கிறோம். சிலவற்றை பைபிளின் நித்திய வார்த்தைகளில் காண்கிறோம். ஆனால் இந்த இரண்டு உலகங்களும் சந்திக்கும் பொழுது என்ன நடக்கும்? இன்று நாம் ஒரு கதைக்குள் நுழைகிறோம், நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்துடன். இறுதி வரை பாருங்கள், ஏனென்றால் இந்த பாடம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும் விதத்தையே மாற்றக்கூடும். சரி, நீங்கள் எப்போதாவது பயனற்றவராக, உடைந்தவராக, யாருக்கும் நீங்கள் தேவையில்லை என்பது போல உணர்ந்திருக்கிறீர்களா? ஒரு சிறிய தமிழ் கிராமத்திலிருந்து வரும் இன்றைய கதை உங்களை ஆச்சரியப்படுத்தும். அந்த கிராமத்தில் இசைதான் வாழ்க்கை. திருவிழாக்கள் என்றால் தாரைகள், புல்லாங்குழல்கள் மற்றும் தாளத்துடன் தரையை அதிர வைக்கும் மேளங்கள். ஆனால் அங்கே ஒரு மேளம் இருந்தது. பழையது, விரிசல் விட்டது, உடைந்தது. அதன் ஒலி எப்போதும் தாளம் தப்பியே ஒலிக்கும். யாராவது அதை அடித்தால் கிராமவாசிகள், தேங்காய் ஓடு கூட இதைவிட நல்ல இசையை தரும் என்று கேலி செய்வார்கள். இசைக்குழுவின் தலைவர் சங்கடப்பட்டு அதை ஒரு மூலையில் தள்ளிவிட்டார். மறக்கப்பட்டது. பிறகு பருவமழை வந்தது. ஒரு வருடம் மழை நிற்கவே இல்லை. ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. நள்ளிரவில் கிராமத்திற்குள் தண்ணீர் பெருக்கெடுத்து வந்தது. மக்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். யாராவது அவர்களை எச்சரிக்க வேண்டியிருந்தது. இசைக்குழுவின் தலைவர் தனது பளபளப்பான தாரையை எடுத்து தன் முழு பலத்துடன் ஊதினார். ஆனால் புயல் அந்த ஒலியை விழுங்கியது. ஈரமான காற்றில் புல்லாங்குழல் பிளந்து போனது. மிகப்பெரிய மேளங்கள் கூட மௌனமாகிவிட்டன. நனைந்து பயனற்று போயின. விரக்தியில் யாரோ அந்த பழைய உடைந்த மேளத்தை அடித்தார்கள். அது கர்ஜித்தது. அந்த விரிசல்களிடையே விட சத்தமாக எதிரொலிக்கச் செய்தன. அந்த சத்தம் பள்ளத்தாக்கு முழுவதும் பரவி பூசாரியை எழுப்பியது. அவர் கோயில் மணியை அடித்தார். வெள்ளம் ஊருக்குள் புகுவதற்கு சற்று முன்பு குடும்பங்கள் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு உயரமான இடங்களுக்கு ஓடி தப்பித்தனர். விடியற்காலையில் உயிர் பிழைத்தவர்கள் நடுங்கியபடி, ஆனால் உயிருடன் நின்றார்கள். அவர்கள் சுட்டிக்காட்டி சொன்னார்கள், உடைந்த மேளம் நம்மை காப்பாற்றியது. அதை கேலி செய்த அதே கிராமவாசிகள் இப்போது ஒரு வீரனைப் போல அதற்கு மாலை அணிவித்தார்கள். என் நண்பர்களே, தமிழ் பழமொழி சொல்கிறது, உடைந்த மேளமும் ஓசை தரும்.
மேலும் பைபிள் நமக்குச் சொல்கிறது, என் கிருபை உனக்கு போதும், ஏனெனில் என் பெலன் பலவீனத்தில் பூரணமாய் விளங்கும். ஒருவேளை நீங்கள் விரிசல் விட்டதாக உணரலாம். ஒருவேளை மற்றவர்கள் உங்களை புறக்கணித்திருக்கலாம். ஆனால் தேவன் உடைந்த கருவிகளை தூக்கி எறிவதில்லை. அவர் பலவீனத்தை பெலனாகவும் அவமானத்தை சாட்சியாகவும் மாற்றுகிறார். ஆகவே நினைவில் கொள்ளுங்கள், தேவனின் கைகளில் உடைந்த மேளம் கூட ஒரு கிராமத்தை காப்பாற்ற முடியும். நாம் அனைவரும் பணத்தை துரத்துகிறோம். அது நமக்கு மரியாதை, நண்பர்கள், மகிழ்ச்சியை வாங்கித் தரும் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒரு தமிழ் ஊர் ஒரு இறுதிச் சடங்கில் உண்மை வெளிப்பட்டதைக் கண்டது என்று நான் சொன்னால் என்ன செய்வீர்கள்? எங்களின் அடுத்த கதை உங்களை வியப்பில் ஆழ்த்தும். அங்கே 2 பேர் வாழ்ந்தனர். ராகவன் இரகசியமாக மோசடி வேலைகள் செய்து பணக்காரரான ஒரு செல்வந்த நிலக்கிழார். அவர் வீடு விருந்தினர்களால் நிரம்பி வழிந்தது. குணன் பிரம்மாண்டமான விருந்துகளை அளித்தார். அரசியல்வாதிகள் வந்தனர். பிரபலமான பாடகர்கள் பாடினர். அவர் நடக்கும்போது 10 பேர் அவருக்கு குடை பிடித்தனர். எல்லோரும் அவருடைய நண்பராக விரும்பினர். பக்கத்து வீட்டில் டேனியல் என்ற தச்சர் இருந்தார். ஏழை, கரடுமுரடான கைகள், எளிய உணவு, அதே மங்கிய சட்டை. இரகசியமாக அவர் மீதமுள்ள மரத்துண்டுகளை எடுத்து அன்புடன் சிறிய முக்காலிகளையும் தொட்டில்களையும் செய்து ஏழ்மையான குடும்பங்களுக்கு அமைதியாக பரிசளிப்பார். ஆனால் பெரும்பாலான மக்கள், ஐயோ, இந்த பயலை பாருங்கள், வறுமையே மனித உருவம் எடுத்திருக்கிறது என்று சிரித்தார்கள். ஒரு நாள் ராகவன் திடீரென்று இறந்து போனார். கிராமமே ஸ்தம்பித்தது. ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். ஒப்பாரிச் சத்தம் காற்றில் நிறைந்தது. ஆனால் 3 நாட்களுக்குப் பிறகு அங்கே அமைதி நிலவியது. ஒரு மாதத்திற்குள் அவரது புகைப்படம் இறக்கப்பட்டது. அவரது வீடு விற்கப்பட்டது. அவரது பெயர் மறைந்து போனது. பின்னர் டேனியல் அமைதியாக இறந்தார். 10 அண்டை வீட்டார் மட்டுமே அவரது சவப்பெட்டியை சுமந்தனர். பெரிய உரைகளில்லை. ஆனால் பல வருடங்களுக்குப் பிறகும் அவரது வேலை நிலைத்திருந்தது. தாய்மார்கள் அவர் செய்த தொட்டில்களில் குழந்தைகளை ஆட்டினர். குடும்பங்கள் அவர் செதுக்கிய கடவுள் சிலைகளை வணங்கினர். கிராமவாசிகள் அவர் கைகளால் கட்டப்பட்ட மேசைகளில் சாப்பிட்டனர். ஒவ்வொரு துண்டும் டேனியல் நம்மிடையே வாழ்ந்தார் என்று கிசுகிசுத்தது. அப்போது மக்கள் உணர்ந்தனர், பணக்காரனின் பெயர் மழையில் கரைந்த சுண்ணக்கட்டி போல மறைந்து போனது. ஆனால் டேனியலின் தாழ்மையான வேலை கல்லில் செதுக்கிய சிற்பம் போல நிலைத்திருந்தது. தமிழ் பழமொழி சொல்கிறது, செல்வம் இருந்தால் நண்பர்கள் உண்டு, வறுமையில் யாருமில்லை. மேலும் பைபிள் நமக்கு கூர்மையான உண்மையை அளிக்கிறது.
அநியாயமாய் வந்த அதிக வருமானத்தை பார்க்கிலும் நீதியாய் வந்த கொஞ்ச வருமானமே நல்லது. உங்கள் இறுதிச் சடங்கு கூட்டம் உங்கள் பாரம்பரியத்தை வரையறுப்பதில்லை. உங்கள் செயல்கள், உங்கள் குணம், உங்கள் அன்பு ஆகியவைதான் உங்களை விட நீண்ட காலம் வாழும். நண்பரே, வெறுமையான செல்வத்தை துரத்தாதீர்கள். நீதி, இரக்கம் மற்றும் விசுவாசத்தை கட்டி எழுப்புங்கள். அது ஒரு புதையல. எந்த புயலும், எந்த காலமும், எந்த மரணமும் அழிக்க முடியாதது. இன்று நீங்கள் தூக்கி எறியும் விதை ஒரு நாள் உங்களை காப்பாற்றும் என்று நான் சொன்னால் என்ன செய்வீர்கள்? எங்களின் கடைசி கதை ஒரு தமிழ் கிராமத்திலிருந்து வருகிறது. அது ஒரு ஆச்சரியமான திருப்பத்தை கொண்டுள்ளது. ராமுவுக்கு மாம்பழங்கள் என்றால் உயிர். இனிப்பான, சாறு நிறைந்த பொன்னிறமானவை. அவன் தினமும் அவற்றைச் சாப்பிட்டான். ஆனால் அதன் கொட்டைகள், அவன் அவற்றை குப்பையில் வீசி, இவற்றால் என்ன பயன், பயனற்ற கற்கள் என்று சொன்னான். அவனது அண்டை வீட்டுக்காரியான செல்வி ஒரு கொட்டையை எடுத்து புன்னகைத்தாள். அவள் குகோசை தன் குடிசைக்கு வெளியே உள்ள மண்ணில் நட்டாள். ஐயோ, குப்பையிலிருந்து அற்புதங்கள் முளைப்பதில்லை. அப்படி முளைத்தால் நான் இந்நேரம் பணக்காரனாகி இருப்பேன். அந்த விதை உயிரற்றது போலத் தெரிந்தது. நாட்கள் கடந்தன, வாரங்கள் கடந்தன. இன்னும் தரையில் உள்ள உன் குச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறாயா? ஆனால் செல்வி பொறுமையாக அதற்கு தண்ணீர் ஊற்றினாள். ஆண்டுகள் உருண்டோடின. ஒரு நாள் ஒரு சிறிய தளிர் முளைத்தது. பிறகு இலைகள், பிறகு கிளைகள். 10 வருடங்களுக்குப் பிறகு ராமுவின் செல்வம் சரிந்து அவனால் சந்தையிலிருந்து மாம்பழம் வாங்கக் கூட முடியாத நிலையில் செல்வியின் மரம் பொன்னிற பழங்களுடன் உயர்ந்து ஓங்கி நின்றது. குழந்தைகள் அதன் நிழலில் விளையாடினர். கிராமமே அதன் இனிப்பை உண்டு மகிழ்ந்தது. ஒரு காலத்தில் பெருமையுடன் இருந்த ராமுவே தான் தூக்கி எறிந்த விதையிலிருந்து வளர்ந்த மரத்தின் கீழ் பசியுடன் நின்றான். கண்ணீருடன் அவன் செல்வியின் அறுவடையிலிருந்து கிடைந்த மாம்பழங்களை சாப்பிட்டான். தமிழ் பழமொழி சொல்கிறது, விதைத்ததே முளைக்கும். மேலும் பைபிள் அறிவிக்கிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இங்குள்ள திருப்பம் என்னவென்றால், சில சமயங்களில் நாம் இன்று வெறுக்கும் ஆசீர்வாதங்கள் பல வருடங்களுக்குப் பிறகு நம்மை காப்பாற்றத் திரும்புகின்றன. எனவே சிறிய தொடக்கங்களை அற்பமாக எண்ணாதீர்கள். விசுவாசம், இரக்கம் அல்லது நம்பிக்கையின் விதையை தூக்கி எறியாதீர்கள். தேவனின் நேரத்தில் நீங்கள் நட்டது மண்ணில் மறைந்திருந்தாலும் தலைமுறைகளுக்கான ஜீவ விருட்சமாக வளர முடியும். ஆக இந்த கதைகளிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? தமிழ் ஞானம் அன்றாட பழமொழிகள் மூலம் நமக்கு கற்பிக்கிறது. மேலும் பைபிள் நித்திய சத்தியத்தால் அவற்றின் மீது ஒளி வீசுகிறது. இரண்டும் நமக்கு நினைவூட்டுகின்றன. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய தேர்வுகள் மற்றும் நம்முடைய போராட்டங்கள் கூட தேவனின் கைகளில் வைக்கப்படும்போது அர்த்தமுள்ளதாகின்றன.
இன்றைய பகுதியை ஒரு சிறிய ஜெபத்துடன் முடிப்போம். பரலோகப் பிதாவே, எங்கள் பலவீனத்திலும் சிறிய தொடக்கங்களிலும் கூட நீர் பெரிய நோக்கத்தை கொண்டு வர முடியும் என்பதை இன்று எங்களுக்கு நினைவூட்டியதற்காக நன்றி. ஞானமாக வாழவும், இரட்சத்தின் விதைகளை விதைக்கவும், உம்முடைய மகிமைக்காக எங்கள் வாழ்க்கையை நீர் பயன்படுத்த முடியும் என்று நம்பவும் எங்களுக்கு உதவுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். நண்பர்களே, இந்த கதை உங்களை சிந்திக்க வைத்திருந்தால் தயவு செய்து இதை பகிர்ந்து எங்கள் Light of Jesus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.